எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்க தெரியுது ரொம்ப மகிழ்ச்சி இன்னைக்கு எங்க படத்தில் ஒரே ஒரு டைலாக் இருக்குது அதுக்கு நான் அன்பு தம்பி பிரசாந்த் பாண்டியாஜ் இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அதுல ஒரு நிறைய டைலாக்ஸ் இருக்குது அதுல ரொம்ப பிடித்தமான டைலாக் நிறைய இருக்குது அதுல எனக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப பிடித்த டைலாக்கு சாமிக்கு அடுத்து கொண்டாட்டில்லடா பொண்டாட்டிதாண்டா சாமி அந்த சாமிகளுக்கு இன்னைக்கு அநேர தினம் நல்வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் இப்ப வரைக்கும் தான் குடும்பத்தை நினைக்காம போராடிக்கிட்டு இருக்கிற நம்ம ராணுவ வீரர்கள் நம்ம சாமிகளுக்கு எல்லாரும் எழுந்து நின்று ஒரே ஒரு கை தட்டி அவங்க மரியாதை சென்று நல்லா இருந்து நினைக்கிறேன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அதாவது நான் அழுகழும்ப இருக்கேன் கடவுள் தாய் ஏன்னா தொண்ணூற்றி மூணு நினைக்கிறேன் தொண்ணூற்றி மூணில் நான் திருப்பூர் நான் வேலைக்கு வந்து எட்டாவது படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் நல்லா இருக்கணும் அந்த மக்கள் நல்லா இருக்கு நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்றக்காக அப்படியே எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு சொல்லாம கொள்ளாமல் நேராக திருப்பூருக்கு வந்துட்டேன் நானும் என் ஃப்ரெண்டு ரெண்டு மூணு செந்தமெல்லு முத்தையா திவாகர் ஒரு நாலஞ்சு பேர் வந்தோம் தமிழ்நாடு தேட்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த பல்லட ரோடுன்னு நினைக்கிறேன் பல்லட ரோட்டில் தமிழ்நாட்டிற்கு ஏற்ற மாதிரி சிரி ஊன் கியூரிங்னு ஒன்று இருக்குது அங்கே தான் நான் வேலை செஞ்சேன் அப்போ ஒரு நாளைக்கு இருபது ரூபா சம்பளம் எங்களுக்கு இருபது ரூபா ஏழு நாளைக்கு நூற்றி நாற்பது ரூபா வரும் அதில் ஒரு எழுபது ரூபா செலவு பண்ணிவிட்டு ஒரு ரூபா ஊருக்கு அனுப்புவேன் சில நேரங்களில் கொஞ்சம் கையை பிரியா விட்டுருவேன் நல்லா சாப்பிட்டு போடுவேன் அந்த பக்கத்தில் ஒரு பேக்கரை ஒன்று இருக்குது அது சத்தியா நினைக்கிறேன் நினைக்கிறீங்க ஒன்னு சத்தியா பேக்கரி வேலை செய்கிற காசை பூரா போடுவாங்க அங்கே ஒரு தேங்காய் பண்ண கொடுப்பாங்க பிச்சுன்னு வாங்க பிச்சுட்டாங்க இந்த தேங்காய் பண்ண முக்கோட சைஸ்ல இருக்க ஒன்னே காலம் ரூபாய் அப்படியே காசு உள்ள அப்படியே உள்ள அப்படியே உள்ளே எண்ணிக்கிட்டே வருது ஒரு தேங்காய் பண்ணி சாப்பிட்டோம்னா ஓகே ஒரு டீ ஒன்னே கழு ஒன்றே கழு இது ரெண்டு கிட்ட வரவேன் வந்தோன்னு சரி வேண்டாம் எதுக்கு அப்படிச்சு ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு போயிருந்த கல டீயை குடிச்சிட்டு குடிச்சிட்டு அந்த படியில் இறங்க முடியாது கூட வந்த குற்றி அடுத்து அமை அமைக்கிட்டு இருப்பேன் அவன் அமைத்துன்னு இருப்பேன் டே நீ சாப்பிடா இல்லடா எப்படி இப்போ சாப்பிடுவோம் அப்புறம் மூணு மணிக்கு சாப்பிடுவோம் அப்புறம் நைட்டு வருவோம் ஒரு மூன்று மூன்று நாலு ரூபா போயிருந்தா வேணாம்டா அப்புறம் இந்த வீட்டுக்கு அனுப்பி இடிக்கும் வேணாம் சரி வாடான்னு போயிடுவேன் போ போ அந்த ஸ்மெல்லு விடாதுங்க இவன் என்ன பண்ணுவேன் அங்கேயே திண்டு தொலைச்சிட்டா பரவாயில்ல அதை திண்டுக்கிட்டே என் கூட கம்பெனி வரைக்கும் இப்ப எனக்கு நான் வேகமாக நடக்க ஆரம்பிச்சிருவேன் எனக்கு அந்த ஸ்மெல்லு இருக்கு இல்லையா நீ வாங்கடாட்டி திண்டான்னு போவேன் கம்பெனி கிட்ட கால் வைக்கிற பொறுப்பு கடைசியா குடிச்சிட்டு ஏப்ப விடுவேன் அப்படியே திரும்பிவேன் நீ இதான் அந்த திட்டு திருநூறு ஓடியாந்து அந்த டேபிளில் உக்காந்து ரெண்டு தேங்காய் பண்ணை வாங்கி போடுறதா பார்த்துக்கலான்டா ரெண்டு தேங்காய் பண்ணை வாங்கி ஃபுல் ச கட்டு கட்டிகிட்டு தான் திருப்பி நான் உள்ள போவேன் அந்த தேங்காய் பண்ணை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் வேலையில் வேலைகள் வந்து அன்றைக்கி நல்லா இருக்காமல் எல்லாருமே கஷ்டப்படாமல் யாரும் வந்ததே இல்லை அந்த சிறுபோக்கிங்கள அவ்வளோ எவ்வளோ பார்த்துருக்கோம் அந்த முதலாளிகள் பேர் வந்து கோவில் தண்ணி இருந்தாங்க செல்வன்னு பாலிய மொத்தம் மூணு பேருந்து அந்த அந்த முதலாளி நல்ல மனிதர்கள் நல்லா பார்த்துக்கிடுவாங்க நல்லா எனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாங்க அப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்போ ஒரு கஷ்டப்படுற காலத்தில் என் லைஃப் ஃபஸ்ட்டு நான் வேலைய ஆரம்பித்தது திருப்பூர் தான் இன்னைக்கு என் வாழ்க்கை என்ன ஆரம்பித்தது படிக்காட்டேன்னு பரவாயில்ல அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தது இப்படி தாண்ட வாழ்க்கை இருக்கும் அப்படி கற்றுக் கொடுத்தது திருப்பூர் இந்த மண்ணு தான் எனக்கு ஒரு போதி மரமாக நான் நினைக்கிறேன் திருப்பூரில் வந்தால் ஒரு ஒரு ஊரில் அப்படிதான் பாம்பே போனால் ஹிந்தி கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க பெங்காலி போனால் அது ஒன்று கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க கர்நாடகா போனால் அது கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க கன்னட இது கன்னட பாஷை கேரளா போன ஒரு பாஷை கத்துக்கான்னு சொல்லுவாங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் போனால் கற்றுக்கலாம் ஆனால் ஒரே ஸ்டேட்டில் எல்லா பாஷையும் கற்றுக்கிறது என்ன திருப்பூர் மட்டும்தான் பத்து நாள் இருந்தாங்கன்னா போதும் கொத்த நாள் வந்து வரைக்கும் எல்லா லாங்குவேஜ் பேசுவேன் ஏய் நான் எவ்வளோ பெரிய ஆள் கோடிசு வர நீ கொத்த நாள் இருந்துட்டு போ இருந்துட்டு போ எல்லா லாங்குவேஜ் நான் பேசுவேன் எல்லா லாங்குவேஜ் பேசுவாங்க சொல்லுவாங்க திருப்பூர்ல ஒருத்தன் போய் வாழ முடியாதவே இந்த உலகத்தில் சூழ்நிலையாக மட்டும் உயர்ந்த ஒரு அப்படின்னு திருப்பூர் மட்டும் சொல்லலாம் தன்னைத்தானே சரிக்க கிட்ட எல்லாரும் வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அதுக்கப்ப அவனுக்கு வேலை கொடுத்து அதுக்கப்ப அவன் வேலை கொடுத்து அவர் மேல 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 ஒரு ஸ்டேஜ் அவர் ஓனர் ஆகி அப்ப அவர் ஓனர் ஆகி இப்படி ஒரு லேபர் இன்னைக்கு முதலாளி ஆகி இன்னைக்கு திருப்பூர்ல ஏன் இந்தியாவில் இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஏற்றுமதி போயிட்டு ஒரு ஒரு ஸ்டேட்ல ஒரு ஒரு மாவட்டம்னு கண்டிப்பா திருப்பூர் மாவட்டம் தவிர்க்கவே முடியாது உலகத்தில் எந்த நாட்டில் கூட நம்ம துணியை போடுறியா இங்கே நம்ம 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 பங்காளி கோவால் தச்ச பண்ணினா தான் இல்லை நம்ம மாப்பிள்ளை சந்திரசேகர் தச்ச பணியனாக இருக்கும் அப்பேற்பட்ட இந்த திருப்பூரில் நான் வேலை செஞ்சு இன்னைக்கு நாங்கள் வந்து நான் போய் சென்னையில் போய் பல வேலைகள் கஷ்டப்பட்டு பல வேலைகள் பார்த்து அப்படி இப்படி வந்து ஒரு கதை நான் வந்து இன்னைக்கு எந்த இடத்துல ஒரு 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 பிரி ரிலீஸ் நடக்குது பாருங்கள் இதை விட நினைக்கிறேன் நான் மட்ட கஷ்டத்துக்கு இடத்துல வச்சிருக்க இதை விட எனக்கு மரியாதை எங்கேயுமே கிடைக்காதுங்க தேட்டருக்குள்ள நோய் வந்து எனக்கு அப்படியே பாதுகா இந்த இடம் தானே நடந்திருப்போம் நடக்காத இடம் இல்லை இன்னைக்கு வந்து அங்கேருந்து இல்லை அங் அங்கேருந்து என்னை நடந்து வந்து நான் அங்கே வர்றப்போ சிகப்பு கம்பலில் வச்சு என்னை கூட்டிகிட்டு வந்த மாதிரி அச்சனைவே நானாங்க வரல என்ன எல்லாருக்கும் கைதட்டி பிசு இந்த எல்லாரும் கூட்டியாந்து மேலே மேல வெட்டு போன மாதிரி இருக்குது நீ நின்றா உனக்கான மேடைடா நீ நீ நிக்காம யாரிட மாதிரி இருந்துச்சு இந்த மண்ணும் இந்த மக்களும் என் வாழ்க்கையில் எனக்கு எத்தனை ஊர்ல எத்தனை மக்கள் எனக்கு எவ்வளோ எனக்கு உதவியாக இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த மண்ணும் இந்த மக்களும் என் பிள்ளைகள் என் சந்தரி வர வரைக்கும் இந்த தொடர்பு இருக்கும் நான் நம்புறேன் இந்த ஆசைவாதம் இருக்கும் நம்புறேன் அது பார்த்து எதார்த்தம அமைதி பாருங்க எங்கெங்க ஒரு ப்ரீ ரிலீஸ் பண்ற அந்த ஈவெண்ட்டு ஆனா இங்க வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் டக்குன்னு ஒரு முடிவாச்சு அப்ப அன்பு தம்பி எல்லாரும் சொல்ற மாதிரி உதயசங்கர் மிகப்பெரிய ஒரு உத்தியத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்துல அவர் ஒரு உயரத்தில் அப்படி ஒரு போஸ்ட் இருக்காரு எனக்கு அதை சொல்லாமல் வேணான்னு கூட தெரியலை அப்படி ஒரு போஸ்டிங்கில் இருந்துக்கிட்டு நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம தன்னாடு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு போஸ்டிங் இருக்காரு அந்த தம்பி அந்த தம்பியில் என் தம்பி எனக்காக இந்த படம் உறவுகள் சார் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணுன்றக்காக ஒரு பத்து நாளாக அவன் தூங்கவே இல்லை அவ்வளோ வேலை செஞ்சுக்கான் மனுஷன் அவ்வளோ என்னது எல்லா காலேஜ் ஓனரும் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க அத்தனை மக்கள் எப்படி தம்பி இவ்வளோ பேர்த்த சம்பாரிச்சிங்க ஒன்றுமே இல்லை அன்பு தான் அவன் அன்பால் மட்டுமே அவ்வளோ பேர்த்த சம்பாரிச்சிருக்காங்க அப்படி கோயம்புத்தூருக்கு வந்தப்ப திடீர்னு கேட்டப்ப இந்த நெஃப்ட் டீ இந்த டீம் இந்த காலேஜ் உறுப்பினர்கள் அண்ணன்களை கேட்டப்ப உடனே ஓகே சொல்லிட்டாங்க ஒரு ஒரு வாரத்தான் நினைக்கிறேன் வாங்க உங்களுக்கு பண்ணாமல் யாருக்கும் பண்ண போற நம்ம ஊருக்கு வாங்க நம்ம மக்களை சந்திக்க அதுக்கு நான் என்ன வேணுமோ பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி உடனே ஏற்பாடு பண்ணாங்க ஒரு கொடுத்த அந்த அன்பு உள்ளங்கள் ராஜா சண்முக மோகன் சார் மறக்கவே மாட்டேன் சார் அந்த படத்தை தாங்க சார் இந்த படத்தை விட்டுருங்க சார் இந்த படத்தை மீறி என்னை ஒரு வாய்ப்பு அமைந்து சொல்றேன் ரொம்ப ரொம்ப நன்றி சார் அதை விட ஒரு சிறந்த விஷயம் இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு ஒட்டுமொத்த சினிமா அப்படின்னா தமிழ்நாடு தேட்டர்கள் சங்க தலைவர் சினிமா அப்படின்னா திருப்பூர் சுப்பிரமணியன் தவிர்த்து சினிமா பேசவே முடியாது அவருக்கு எல்லாமே தெரியும் அவர் லைப்ரரி அவர் லைப்ரரி பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போனா ஒரு சினிமா ஒத்து எடுக்கிறவன் எடுக்கணும் நினைச்ச வரவேன் இல்லை வேண்டாம் யோசிப்போம் எடுக்க வேணாம் நினைச்சவன் இல்லை சரியா எடுத்த எடுக்கலாம் இல்லை பணம் இப்படி போட்டால் அந்த பணம் வரும் இப்படி போனால் அந்த பணம் வராது ஒரு சினிமாவை பிரித்து பிரித்து மேய்ச்சிடுவார் அவ்வளோக்கு அவர் இன்னைக்கு சூப்பர் வந்து எல்லாருமே வந்து ஒரு அப்பப்போ ஒரு ஒரு அவர் அவருடைய இன்டர்வியூவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அவருடைய பதிவை உடனே உடனே அதை பார்க்க தோணும் அவர் என்ன சொல்லியிருக்காரு இன்னைக்கு திருப்பசம் என்ன சொல்லியிருக்காரு அப்படி ஒரு மிகப்பெரிய மனித சினிமாவை நேசிக்கிறதை அன்பத்தை முத்துக்கும சொல்கிற மாதிரி சினிமாவை நேசிக்கிறத அந்த ஸ்டேட் பார்வர்டு மகேஷ் நண்பர் சொன்ன மாதிரி ஸ்டேஜ்பாட் எதுவா இருந்தாலும் பட்டு